வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவுறுத்தலின் பேரில் தியாகி கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனாரின் 89வது நினைவு நாளை முன்னிட்டு நெல்லை டவுனில் உள்ள மணிமண்டபத்தில் வ.உ. சிதம்பரனாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேமுதிக மாநில வர்த்தக அணி செயலாளர் நெல்லை கே. சண்முகவேல் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் முன்னாள் நெல்லை மாவட்ட துணைச் செயலாளர்கள் செல்வகுமார், சின்னத்துரை, பொதுக்குழு உறுப்பினர் கலைவாணன், முன்னாள் பகுதிச் செயலாளர்கள் பால்சேக், சரவணன், ராஜ், வால்சேக் மற்றும் கழக உறுப்பினர்கள் மாரியம்மாள், கவிதா, ஈஸ்வரி, செய்தலி பாத்திமா, ரஷ்யா பானு, செல்வி, ஆறுமுக செல்வி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயா வஉசிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயா கப்பலோட்டி தமிழனுக்கு வீர வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.